திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இந்த கோவில் ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக கருதப்படுது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க இந்த கோவில் சங்க காலத்தை சேர்ந்த கோவில். அசுரர்களை எதிர்த்து போரிட்ட முருகப்பெருமான் அவருடைய கோபம் தணியறதுக்காக இந்த தலத்துக்கு வந்தாரு. அதனாலதான் அதுக்கு தணிகை அப்படின்ற பெயர் இருக்கு. வள்ளியை மனப்பூர்வமாக மணந்த திருத்தலமும் இதுதான். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை குறிக்கிற வகையில முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிகள் இந்த கோவிலுக்கு இருக்கு. தமிழர் கட்டடக்கலையால கட்டப்பட்டு அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற ஒரு சிறப்பான திருத்தலம் இது. கோவில் படிகள் ஏறி வரும்போது விநாயகருக்கான சன்னதியும் ஒரு சிறிய சிவனுக்கான சன்னதியும் இருக்கும். வள்ளி தெய்வானைக்கு தனித்தனி சன்னதிகள் இங்க இருக்கு. சரவண பொய்கையோட பார்க்கும்போது இந்த கோவில் ரொம்பவே அழகா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோபுரத்தோட பார்க்கும்போது இன்னும் சிறப்பா இருக்கு. சென்னையில ஒரு பிரம்மாண்டமா? ஆமாங்க, திருவல்லிக்கேணியில் அமைஞ்சிருக்க பார்த்தசாரதி கோவில். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள்ல ஒன்னான இந்த கோவில் பெருமாளுக்காக எட்டாம் நூற்றாண்டுல அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு சாரதியா வரதை குறிக்கிற வகையில பார்த்தசாரதி அப்படின்ற பெயர் பெற்றிருக்கிறாரு. பல்லவ மன்னனான முதலாம் நரசிம்மனால இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய கோபுரமும் நுட்பமான சிற்பக்கலையும் இந்த கோவில் அழகை மென்மேலும் உயர்த்தி காட்டுது. இந்த கோவில்ல பெருமாள் வரதராஜர், ரங்கராஜர், நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர்னு ஐந்து முக்கியமான கோலங்கள்ல காட்சி தராரு. மறக்காம பாருங்க. நரசிம்மர், ஆண்டாள், ராமானுஜன்னு இன்னும் பார்க்க வேண்டிய பல சன்னதிகள் இந்த கோவில்ல இருக்கு. சென்னை சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ரொம்பவே பழமையான மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில்கள்ல ஒண்ணா இந்த கோவில் விளங்குது.